அனைவருக்கும் வணக்கம் திஸ் வீடியோ ஸ்பான்சர்ட் பை பைமோட் இ ஷாப்பிங் மொபைல் ஆப் இந்த பைமோட் இ ஷாப்பிங் மொபைல் ஆப் ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் கம்பெனி இந்த பைமோட் மொபைல் ஆப்னுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் நீங்கள் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபோனாக இருந்தால் ப்ளே ஸ்டோரிலும் ஆப்பிள் ஐஃபோனாக இருந்தால் ஆப் ஸ்டோரிலும் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் இந்த மொபைல் ஆப் வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வந்து இந்த மொபைல் மூலிமா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்னு நம்புகிறோம் நன்றி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் காட்ட முடியாத இடம்னு ஒன்று இல்லவே இல்லை கோவம் வந்து உள்ள மனசார நல்லா திட்டலாம் உள்ளோ ஆமாம் ஆஃபீஸர் தான் சார் தான் அவர் சார் சொல்லுங்கள் சார் உள்ளோ ஆ சொல்லுங்கள் சார் காட்ட முடியாத இடம் ஒண்ணு வெளியே போனா தெரியாமல் தெரியாது ஆனா உள்ள என்னதான் ஆகும் உண்மையிலேயே கோவம் வந்துச்சுன்னா உள்ளே பேச ஆரம்பிச்சிடும் உள்ள திட்டவும் கூட செய்யும் வெளியே போனா என்ன பண்ணான் இதெல்லாம் நானா சொல்லி தரமா யாரும் நீங்க காட்டலைன்னு நினைக்கிறீங்க கோவத்தை இப்போ கூட நிறைய பேர் சத்தங்க பார்த்து கோவத்தை காட்டின்னு தான் இருப்பான் இவன் தான் சாமியாருன்றான் கறிமீன் சாப்பிட்டேன்றான் சரக்காட்சான்றான் பொம்பளையை பார்க்கலான்றான் ஒர்க் பண்ணுறதுக்கு கூப்பிடலான்றான் இவ்வளவு மனுஷன் தானுடைய அப்படி தானே சில பேர் காட்ட முடியாது கமாண்ட்ல ஆமா தானே ஆனால் காட்ட முடியாத ஒரு இடங்க தானே உள்ளக்குள்ள என்ன தான் ஆகுது அது எந்த விதமான உணர்வுகளும் உள்ள எழுப்பிடுது ஒரு அட்ராக்ட் பண்ணிடுவோம் உனக்கு ஒரு பிள்ளை நாங்கள் அங்க இதில் போயிட்டு அந்த சான் சான்சிஸ்கோது இது லாஸ் லாஸ் போனால் அங்கே ஒரு குள்ள செட்டி போட்டுன்னு அந்த அவ்வளோ சவசு பேச காட்டுது திரும்பி திரும்பி பார்க்க தான் சொல்லுது என்ன பண்ணலாம் பார்க்க மாதிரிலாம் நடிக்க முடியுமா என்ன மற்றவங்களுக்காக என்ன என்ன பண்ணிக்கலாம் சும்மா எப்படி வச்சீங்க செல்ஃபோனில் கேமரா ஆன் பண்ணிட்டே பார்த்துக்கலாம் தானே பண்ணாமல் உழுக்குள்ள நீ என்ன உணர்ச்சி உள்ளுக்குல உள்ள வெளிப்ப வெளியே தான் என்ன பண்ணுங்கற வெளியே தான் காட்டல ஆனா உள்ள என்ன தான் என்ன என்னென்ன கேள்வி கேட்கறாருனாவே அது உள்ள வந்துச்சு தானே இருக்க எனக்கு கோவம் வருது ஆனா காட்ட முடியாத என்ன பண்றது என்ன காட்ட முடியாத காட்டாத அப்படிதானே அப்படிதானே என் மனைவி மீது எனக்கு பாசம் வருது கிஸ்குனு ஒண்ணும் போல இருக்குது ஆனா இப்ப என்ன பண்ண முடியாது என்னால ஆனா உள்ள வந்துச்சு தானே உள்ள வந்துச்சு என் மனைவி நேசிச்சு பார்த்துட்டேன் கற்பனை பண்ணிட்டேன் உள்ளுக்குள்ள எல்லாம் நடக்குது பிசிக்கலாக தான் இல்லை அப்படி தானே அப்போ காட்ட முடியாத சம்பளம் தான் செஞ்சுக்கிறான் நம்ம மனுஷன் நூறு பேர் எப்படி தான் வாழ்ந்துங்கிறான் உள்ளுக்குள்ள ஏதோ நடந்துன்னு தான்ங்குது எல்லாத்தையும் என்ன பண்ணல அவன் காட்டுறது இல்லை அப்படி தானே அடக்கி அடக்கி வச்சுக்கிறான் அதான் பிரச்சனையே எல்லாத்தையும் சேர்த்து வச்சு டெபாசிட் ஆகி தலைவலி ஆயிடுது ஒய்த் வழி ஆயிடுது உடம்பு சரியில்லாமல் ஆகிடுது இதெல்லாம் எங்கேருந்து சேர்த்து வச்ச டெபாசிட் ஆனது தான் அதனால் கோவம் வந்தால் என்ன பண்ணேன் காட்டில்னா ரத்த கொதிப்பு வந்துடும் இப்போ டெக்னிக்லாம் சொல்லி வச்சுக்கிறான் என்னான்டே தலைகாணி ஆடி பாட்டில் ஓடி இதுமாதிரிலாம் என்ன பண்ணேன் அந்த காலத்தில் ரொம்ப இயல்பாக இருந்தான் மஞ்சள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பொன்னாடிட்டு வந்துடுவான் யாரும் திட்டமிட்டு இல்லை நீராக வந்து என்ன பண்ணிடுவான் பொன்னாடியை திட்டுவான் பொன்னாட்டியும் எது வந்தாலும் வாங்கிக்கினேன் மாமா தானே திட்டினாரு தானே திட்டினாரு போட்டு இப்போ பொ பொ அறிவியலி ஆயிட்டாளுங்க பொன்னாட்டியும் தீட்ட முடியல இப்போ என்ன பண்ணிட்டா சாமியார்கிட்ட பண்ணிட்டான என்ன என்ன பண்றேன் கமாண்ட்ல வந்து நல்லா திட்டு நான் உனக்கு என்ன நான் வாத்துக்கோ அத்தனையும் போட்டு கமாண்ட்ல என்ன பண்ணிட்டேன் திட்டுட்டு நிம்மதியாயிடு உன் பொன்னாட்டி மாதிரி தான் நான் தலைகாண்டி மாதிரி தான் நான் என்ன என்ன பண்ணிக்கா ஆமா வீடியோ போட்டு திச்சு நிறுத்த நான் பேசுகிறேன் ஒன்றும் தெரியாது இல்லை யூஎஸ் போயிட்டு திமரில் வர பேசிக்கிறேன் அங்கே வச்சுமே செய்ய வர முறிகனு நீ எல்லாம் ஒரு மனுஷன் பண்ணிட்டு பண்ணிட்டுப்பா அட்லீஸ்ட் ஏ மேல்னாச்சும் கோவத்தை என்கிட்ட அன்பா தான் நீ இருக்கணும்னு அவசியம் இல்லவே இல்லை ஆனால் நானும் என்னதான் தான் அதே மாதிரியே நீ திட்டு நானும் என்ன பண்றேன் பேசுவேன்

காட்ட முடியாத இடம் இல்லை காட்டக்கூடாத இடம்னு ஒன்று இருக்குது காட்டவே கூடாதுன்னு ஒன்று இருக்குது புரிஞ்சுக்கோ புரிஞ்சு நீ எனக்கா கோவமே வராது எதிரி மேலே எனக்கு எப்போ கோவம் வருதுன்னா அவன் முட்டால்னு எனக்கு புரியல தான் பிரச்சனை உன் குழந்தை உன் பேர் சொல்லிவிட்டா நீ ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிற ஆனால் உன்னை கூட இருக்கிற சகாத மனிதன் உன் பேர் சொல்லி உன்னை உனக்கு கோபம் ஆயிடுது முதல் முதல்ல உன் குழந்தை உன்னை பார்த்து ஃபக்கியூ டேடி என்ன பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் உனக்கு கோவமே வராதியா இதை பார்த்து எங்கடா கற்றுங்கண்ணே

பிரச்சனை எங்க அப்போ அதையும் ஒரு குழந்தையா பாரு செல்வா ஒரு குழந்தையா பாரு பாவம் அது படத்துக்கு மேலே ரொம்ப இருக்குது அது டிஸ்கஸ் பண்ண வர சொல்லுது அது அதுவே மதிக்கல அது வர பெருமை நம்ம கிட்ட வர சொல்லுது என்ன பண்ணல அதுக்கு சுதந்திரமே அதுக்கு இல்ல என்ன பண்ணலாம் நானே புரிஞ்சு கோவம் வருமா பாரு புரியலன்னா கோவம் வரும் அதான் நோ சொல்ல கோ கற்றுக் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு கோபமும் வராது எதாளி நோ சொல்லலாம்னாக்கா நீ கோவம் கோபம் வராது பாஸ் அண்ணா பித்தான் இருப்பான்னு புரிஞ்சுச்சானா கோபமே வராது டீம் லீடர்னா பித்தான் பேசுவாண்ணா கோபமே வராது டிரைவர்னா பித்தான் வண்டி ஓட்டுவான்னா கோபமே வராது ஏன் ஏன் ஹெலிகாப்டர் மேற இப்படி ஓட்டுற என்ன திடீர்னு சாயகிரி எனக்கு கஷ்டமாக இருக்குது கண்டிப்பாக கொஞ்சம் கீழே வந்துட்டு போகிறான்னா என்ன ஆகும் கோபத்தையே அடிச்சு வச்சு கீழே வந்து தானே வந்துருவேன் புரியுதுன்னா சார் ஒரு குழந்தைய மாதிரி பாருங்க எல்லாரையும் இந்த சமூகத்தை எப்படி பாருங்க முட்டாள்தனமான இந்த சமூகத்தை சும்மா பாருங்க வேடிக்கை பாருங்க உங்களுக்கு கோவம் வராது கோவம் வர்றதுக்கான சம்பவமே இல்லைன்னு உங்களுக்கே புரிஞ்சிடும் கோவம் வந்த மாதிரி தான் போக முடியும் உங்களால கோவம் வராது ஆனா கோவம் வர மாதிரி நடி முடியும் வெளிப்படுத்த சொல்றீங்க ஈசிங்க கோவத்தை வழிபடுத்துறதுக்கு உரிமையான ஆள் ஒண்ணு உங்களுக்கு நான் உங்களுக்கு உரிமையான ஆள் ஆகிட்டேன் அதனாலதான் பண்றேன் வெளி பா அந்த மாதிரி இருக்குல்ல என்கிட்டயே பேசிக்கலாம் நானே அதை ஆனால் வெளிப்படாமலாம் இருக்க முடியாது